வணக்கம் நண்பர்களே. இந்த வாரத்தோட முதல் நாளான திங்கக்கிழமை இன்னைக்கு காலையில் மறுபடியும் தங்க விலை அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. எப்பயுமே வார வாரம் திங்கக்கிழமை விலை அதிகரிக்கும், அதே மாதிரி இன்னைக்கு அதிகரிச்சிருச்சு. வாங்க இன்னைக்கு தங்கம் எவ்வளோ அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நண்பர்களே, முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்க. இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய், கிராமுக்கு ஐம்பது ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சவரன் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய், சவரனுக்கு நானூறு ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்லேயே அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்க நண்பர்களே. வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய், கிராமுக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதில் சவரன் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய், சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் இதுலேயும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இதில் இன்னைக்கு வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை பண்ணுறாங்க. வெள்ளி விலையில கடந்த ஒரு நாலு நாளாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோக்கு இது வரைக்கும் ஒரு லைக் பண்ணலன்னா நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது ஒரு லைக் மட்டும்தான். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.